கும்பகோணத்துல இருக்கிற கும்பேஸ்வரர் கோவில் கும்பாபிஷேகம் டிசம்பர் 1ஆம் தேதி வெகு விமர்சையா கொண்டாடப்பட இருக்கு. இதற்காக காவிரி ஆற்றிலிருந்து கலசங்கள் மூலமா புனித நீர் எடுக்கப்பட்டு ஊர்வலமா கோவில்ல பூஜைக்காக வைக்கப்பட்டிருக்கு. இதுல பெரும்பாலான கும்பகோணம் மக்கள் மற்றும் பக்தர்கள் பெருந்திரளா கலந்துகிட்டாங்க. இதே மாதிரி கோவில் கோபுரத்துல வைக்கப்படுற கலசங்களும் நாணயக்கார தெருவிலிருந்து ஊர்வலமா எடுத்து வரப்பட்டும் இருக்கு. இந்த ஊர்வலத்துல கலந்துகிட்ட மக்கள் கலசங்களை மலர் தூவி வரவேற்றும் இருக்காங்க. இந்த ஊர்வலங்கள் எல்லாமே மங்களம் யானை முன் செல்ல மங்கள வாத்தியங்களோடு ரொம்பவே பிரம்மாண்டமா தாங்க நடந்தும் இருக்கு. 16 வருடங்களுக்கு பிறகு நடக்கும் இந்த மகா கும்பாபிஷேகத்துக்காக 27/11/2025 அன்று யாகசாலை பூஜைகள் வெகு விமர்சையா தொடங்கப்பட்டிருக்கு. முதல் கால யாக பூஜையில மக்கள் பெரும் எண்ணிக்கையில கலந்துகிட்டாங்க. இந்த கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இந்த கோவில்ல இருக்கிற மங்களம் யானைக்கு கவசமும் பொருத்தப்பட்டிருக்கு. உலகத்திலேயே மிக அரிதான 800 வருட பழமையான கல் நாதஸ்வரம் 28ஆம் தேதி வாசிக்கப்பட இருக்கு. இந்த நாதஸ்வரம் 3.6 கிலோ எடை கொண்டதாகவும் இருக்கு. இந்த நாதஸ்வரம் வாசிக்கப்படுறதே மிக மிக அரிதானது. இதற்கு முன்னாடி கடைசியா 8 வருடங்களுக்கு முன்பு ஆயுத பூஜையில தாங்க இந்த கல் நாதஸ்வரம் வாசிக்கப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு இப்போ இந்த கும்பாபிஷேகத்துக்காக தாங்க வாசிக்க போறாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கோங்க. காவல்துறை உயர் அதிகாரிகள் பாதுகாப்பு குறித்து தீவிரமா ஆய்வும் செஞ்சிருக்காங்க. கும்பாபிஷேகம் அன்று பெரும்பாலான மக்கள் வருவாங்கன்றதுனால நிறைய கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டு இருக்கு. 2009க்கு பிறகு டிசம்பர் 1ஆம் தேதி 6 முதல் 7:30 மணி வரை நடக்கவிருக்கும் இந்த கும்பாபிஷேகத்திற்கு அனைவரும் வருக.